அதிகாரம் பத்தொன்பது புறங்கூறாமை. அறன்கூறான் அல்ல செயினும் ஒருவன் புறன்கூறானென்றல் இனிது. அறநெறியை போற்றாமல் அவ்வழியில் நடக்காமலும் கூட இருக்கின்ற சிலர் மற்றவர்களை பற்றி புறம் பேசாமல் இருந்தால் அது அவர்களுக்கு நல்லது. இங்கு அறம் கூறான் என்றால் அறநெறியை போற்றாமல், புறம் கூறான் என்றால் புறத்தை பேசாமல். அறன் அழியி அல்லவை செய்தலின் தீதே புறனழியி பொய்த்து நகை. ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாக சிரித்து பேசிவிட்டு அவர் இல்லாத இடத்தில் அவரை பற்றி பொல்லாங்கு பேசுவது அறவழியை புறக்கணித்துவிட்டு அதற்கு மாறான காரியங்கள் செய்வதை விட கொடுமையானது. இங்கு அறனழி என்றால் அறத்தினை அழித்து பேசி, அல்லவை என்றால் தீயவை, புறனழி என்றால் புறம் பேசுவது, பொய்த்து நகை என்றால் பொய்யாக பேசி சிரித்து. புறம் கூறி பொய்த்துயிர் வாழ்தலில் சாதல் அறங்கூறும் ஆக்கந்தரும். கண்ட இடத்தில் ஒன்றும் காணாத இடத்தில் வேறொன்றுமாக புறங்கூறி பொய்மையாக நடந்து உயிர் வாழ்வதை விட சாவது சிறந்தது. இங்கு பொய்த்து என்றால் பொய்யாக புகழ்வது, ஆக்கம் என்றால் நற்பயன். கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கச் சொல். நேருக்கு நேராக ஒருவது குறைகளை கடுமையாக சொன்னாலும் சொல்லலாம். ஆனால் பின் விளைவுகளை எண்ணி பார்க்காமல் நேரில் இல்லாத ஒருவரை பற்றி குறை கூறுவது தவறு. கண் அற என்றால் இரக்கம் அல்லாத, பின்னோக்கு என்றால் பின்வரும் தீமைகளை அறியாத. அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையாற் காணப்படும். ஒருவன் பிறரை பற்றி புறம் பேசுகின்ற சிறுமைத்தன்மையினை கொண்டே அவன் அறவழியில் நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். இங்கு அண்மை என்றால் அறத்தன்மை இல்லாதது, புன்மை என்றால் குற்றமான தன்மை. பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். பிறர் மீது ஒருவன் புறங்கூறி திரிகிறான் என்றால் அவனது பழிச்செயல்களை ஆராய்ந்து அவற்றில் கொடுமையானவைகளே அவன் மீது கூற நேரிடும். இங்கு திறன் என்றால் துன்பப்படுத்தும் தன்மையை. பகச்சொல்லி கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். இனிமையாக பழகி நட்புறவை தொடர தெரியாதவர்கள் நட்பு கெடுமளவுக்கு புறங்கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள். இங்கு பகச்சொல் என்றால் புறம் பேசி, கேளிர் என்றால் சுற்றத்தார், நகை என்றால் கூடி மகிழ. துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னைகொள் ஏதிலார் மாற்று. நெருங்கி பழகுகிறவர்களின் குறையை கூட புறம் பேசி தூற்றுகின்ற குணமுடையவர்கள் அப்படி பழகாத அயலாரை பற்றி என்னதான் பேச மாட்டார்கள். இங்கு துண்ணியார் என்றால் தம்மிடம் நெருங்கி பழகுபவர்கள், தூற்றம் என்றால் தூற்றி பேசுதல், எண்ணெய்கொள் என்றால் எப்படிப்பட்டதாக இருக்கும். அறநோக்கி ஆற்றுங்கொள் வையம் புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. ஒருவர் நேரில் இல்லாதபோது பழிச்சொல் கூறுவோனுடைய உடலை இவனை சுமப்பது மரமே என்று கருதிதான் நிலம் சுமக்கிறது. ஆற்றுங்கொள் என்றால் தாங்கிக் கொண்டுள்ள போது, புன்சொல் என்றால் குற்றமும் பழியும் உள்ள சொல். ஏதிலார் குற்றம்போல் தன் குற்றம் காண்கிற்பின் தீதுமுண்டோ மன்னும் உயிர்க்கு. பிறர் குற்றத்தை காண்பவர்கள் தமது குற்றத்தையும் எண்ணி பார்ப்பார்களேயானால் புறம் கூறும் பழக்கமும் போகும், வாழ்க்கையும் நிம்மதியாக அமையும். இங்கு ஏதிலார் என்றால் மற்றவர்களுடைய, மன்னும் என்றால் நிலை பெற்ற.